விநாயகன் 175 மாண்புமிகு உறுப்பினர் ஆ. அருண்மொழி தேவன், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடலூர் மாவட்டம் புவனகிரி தொகுதி கீரப்பாளையம் பகுதிகளுக்கு 33/11 கிலோவாட் துணை மின் நிலையத்திலிருந்து 11 kV 11 Bhuvanagiri துணை மின் நிலையத்திலிருந்தும் கீரப்பாளையம் மின்பாதை வழியாக மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. கீரைப்பாளையத்தை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு 33/11 kV Madhurantaganallur துணை மின் நிலையம் மூலமாகவும் மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. எனவே இந்த பகுதிகளில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு தற்போது தேவை எழவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் 12 புதிய துணை மின் நிலையங்கள், அதில் 2 புதிய துணை மின் நிலையங்கள் புவனகிரி தொகுதிக்கும் ஒரு துணை மின் நிலையங்கள் தரம் உயர்த்துவதற்கும் மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார். மாண்பு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பகுதிகளில் மின்பளுனுடைய தேவைகளை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படக்கூடிய நேரங்களில் அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அந்த 2 அலுவலகங்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து வரக்கூடிய ஆண்டுகளில் முன்னுரிமை கட்டாயம் வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் க. சுந்தர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் 4 துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்காக நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினருடைய தொகுதியில் அந்த பணிகள் மேற்கொள்வதற்கு தயாராகி வருகின்றோம். மாண்புமிகு உறுப்பினர் அலுவலகத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றார். அதிகாரியிடத்திலே பேசி தேவை ஏற்படி நிச்சயமாக அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபியார் மனோகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரி தொகுதிக்குட்பட்ட கரந்தநேரி உப மின் நிலையத்திலிருந்து சிங்கநேரி 11 kV மின்சார பீடரில் 3000க்கும் அதிகமான கிராமங்களும் சிறு குறு நிறுவனங்களும் உள்ளன. இந்த பீடரை அர்பன் பீடராக மாற்ற அரசு முன்வருமாமென தாங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கை கூடுதலாக ஏற்படுகின்ற மின் தேவைகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு துறையினுடைய அதிகாரிகளிடத்திலே தொடர்ந்து 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி எந்தெந்த பகுதிகளில் முன்னுரிமை அடிப்படையில் துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று கருத்துரு பெறப்பட்டு அதன் அடிப்படையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையும் துறைக்கு அனுப்பி விரைவாக ஆய்வு செய்யப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.